அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: உலகம் போகும் போக்கு. உலகம் போகும் போக்கு கூட ஒன்றும் புரியலே. உலகம் போகும் போக்கு கூட ஒன்றும் புரியலே. உயர்ந்த கல்வி படித்தவங்க பேச்சும் சரியில்லே. உலகம் போகும் போக்கு கூட ஒன்றும் புரியலே. உயர்ந்த கல்வி படித்தவங்க பேச்சும் சரியில்லே. நல்லவங்க கெட்டவங்க எதுவும் தெரியலே. நல்லவங்க கெட்டவங்க எதுவும் தெரியலே. நாலு காசு சம்பாதிச்சா வைக்க முடியலே. நல்லவங்க கெட்டவங்க எதுவும் தெரியலே. நாலு காசு சம்பாதிச்சா வைக்க முடியலே. நியாயம் தர்மம் பேசினாக்க எல்லாம் சிரிக்கிறார். நியாயம் தர்மம் பேசினாக்க எல்லாம் சிரிக்கிறார். நடிகரைப் போல் பேசி பேசி நம்மை கவுக்கிறார். நியாயம் தர்மம் பேசினாக்க எல்லாம் சிரிக்கிறார். நடிகரைப் போல் பேசி பேசி நம்மை கவுக்கிறார். நாளும் ஒரு பேச்சு பேசி நடித்து வாழ்வதால், நாளும் ஒரு பேச்சு பேசி நடித்து வாழ்வதால், நாமும் கூட நடித்து நடித்து வாழ வேண்டுமாம். நாளும் ஒரு பேச்சு பேசி நடித்து வாழ்வதால், நாமும் கூட நடித்து நடித்து வாழ வேண்டுமாம். உலகம் போகும் போக்கு கூட ஒன்றும் புரியலே. உயர்ந்த கல்வி படித்தவங்க பேச்சும் சரியில்லே. நல்லவங்க கெட்டவங்க எதுவும் தெரியலே. நாலு காசு சம்பாதிச்சா வைக்க முடியலே. நாலு காசு சம்பாதிச்சா வைக்க முடியலே. நியாயம் தர்மம் பேசினாக்க எல்லாம் சிரிக்கிறார். நடிகரைப் போல் பேசி பேசி நம்மை கவுக்கிறார். நாளும் ஒரு பேச்சு பேசி நடித்து வாழ்வதால், நாமும் கூட நடித்து நடித்து வாழ வேண்டுமா?